ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நைன்த்து மேத்ஸ் இரு மாறிகளால் ஆன நேரிய சமன்பாடை எப்படி தீர்க்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதாவது சால்விங் the linear equation எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு மூணு முறை இருக்குது. Substitution method, elimination method, cross multiplication method. பிரதியிடல் முறை, நீக்கல் முறை, குறுக்கு பெருக்கல் முறை. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பிரதியிடல் முறை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ரெண்டு சமன்பாடு கொடுத்துருவாங்க. இதில் வந்து நம்ம எக்ஸோட மதிப்பும் ஒய்யோட மதிப்பும் தனித்தனியாக கண்டுபிடிக்கணும். இதை வந்து பிரதியிடல் முறையில் தீர்க்க சால்வ் பை சப்ஸ்டியூஷன் மெத்தட்னு அந்த மாதிரி கொடுப்பாங்க. இதை நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ரெண்டாவது சமன்பாடு எடுத்துக்கலாம். ரெண்டாவது பார்க்குறதுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. நம்ம ஃபஸ்ட்டு நேம் கொடுத்துக்கலாம், ஈக்குவேஷன் ஒன், ஈக்குவேஷன் டூன்னு. சமன்பாடு ரெண்டிலிருந்து இப்போ X plus Y equal to மூணு அப்படின்னு கொடுத்துருக்காங்க ரெண்டாவது சமன்பாடு. இப்போது நம்ம எக்ஸோட மதிப்பை கண்டுபிடிக்கலாம். நம்மளுக்கு தெரியும் இந்த ஒய் ப்ளஸ் ஒய் வந்து ஈக்குவல் டுக்கு அந்த சைடு போனால் மைனஸ் ஒய்யாக மாறிடும். அப்போது எக்ஸ் is equal to மூணு மைனஸ் ஒய். இதை வந்து சமன்பாடு மூணுன்னு எடுத்துக்கலாம். இந்த ஈக்குவேஷன் போடுறத பற்றி பயப்படாதீங்க, இது சும்மா நம்ம கொடுக்குறது தான். அது கொடுக்காம இருந்தால் கூட பிரச்சனை இல்லை. சமன்பாடு மூணை ரெண்டில் சாரி ஒன்றில் பிரதியிடணும், ரெண்டில் பிரதியிட்டால் வராது. ரெண்டாவது சமன்பாட்டில் பண்ணுறோன்னா அது மூ ஒன்றாவது சமன்பாட்டில் தான் பிரதியிடணும். ஒன்றாவது சமன்பாட்டில் பண்ணுறோன்னா அது ரெண்டாவது சமன்பாட்டில் தான் பிரதியிடணும். ஒன்றில் பிரதியிட. இப்போ சமன்பாடு ஒன்று என்ன நம்மளுக்கு? ரெண்டு X plus Y equal to நாலு. இப்போது நம்ம எக்ஸுக்கு பதிலாக என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? எக்ஸ் is equal to மூணு மைனஸ் ஒய் அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். அதை நம்ம எக்ஸுக்கு பதிலாக இப்போ போட போகிறோம். இப்போ ரெண்டு இங்கே அப்படியே இருக்கா, எக்ஸுக்கு பதிலாக தான் இந்த மொத்த மதிப்பு போடுறோம். மூணு மைனஸ் ஒய் எங்கே எக்ஸுக்கு பதிலாக அப்படியே பிரதிடுறோம், ப்ளஸ் ஒய் ஈக்குவல் டு நாலு. நம்ம என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு பெருக்கல் பண்ணணும். இந்த ரெண்டு இதுவும் இந்த மொத்த மதிப்பு பெருக்கல்ல இருக்குல்ல, இதை ஃபஸ்ட்டு பெருக்கிடணும். ரெண்டு மூணையும் பெருக்குனா ஆறு, ரெண்டையும் மைனஸ் ஒய்யையும் பெருக்குனா மைனஸ் ரெண்டு ஒய் ப்ளஸ் ஒய் இங்கே ஆல்ரெடி இருக்குது, ஈக்குவல் டு நாலு. இப்போ மைனஸ் ரெண்டு ஒய்லேருந்து ஒரு ஒய்யை கூட்டினா மைனஸ் ஒய்யாக மாறிடும். ஆறு மைனஸ் ஒய் ஈக்குவல் டு நாலு. இப்போது இந்த ஆறு இங்கே ப்ளஸில் இருக்கிறது இங்கே மைனஸாக போகும் நம்மளுக்கு. Minus y is equal to நாலுலேருந்து ஆறை கழிக்கணும், ஈக்குவல் நாலு மைனஸ் ஆறு மைனஸ் ரெண்டு. அப்போது இதுக்கும் இதுக்கும் ஒய் மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆயிரும். ஒய் is equal to ரெண்டு. இதை ஒய் is equal to ரெண்டுன்னு நம்ம மூணாவது சமன்பாட்டில் பிரதியிடலாம். ஒய் is equal to ரெண்டு என சமன்பாடு மூணில் பிரதியிட. இப்போது சமன்பாடு மூணில் பிரதியிட போகிறோம். சமன்பாடு மூணு என்ன நம்மளுக்கு? மூணு minus y x is equal to, அப்போ ஒய் பிரதியிட போகிறோம். எக்ஸ் is equal to மூணு மைனஸ் ரெண்டு, இப்போ எக்ஸ் is equal to ஒன்று. ரொம்ப ரொம்ப ஈஸி அண்ட் இம்பார்ட்டன்ட். நீங்கள் டென்த் ஸ்டாண்டர்ட் லெவன்த் ஸ்டாண்டர்ட்லாம் போகிறதா இருந்தால் இந்த ஃபஸ்ட்டு ரெண்டு மெத்தட் எலிமினேஷனும் சப்ஸ்டியூஷனும் இல்லாமல் போகவே முடியாது. அதனால் இதை நல்லா படிச்சுக்கோங்க. நைன்த்து எக்ஸாமுக்கும் நம்மளுக்கு முக்கியம். டென்த்தில் லெவன்த்துலலாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த ரெண்டு மெத்தடும். இது இல்லைன்னா நீங்கள் ரொம்ப குழம்பி போயிடுவீங்க. Thank you. Subscribe பண்ண மறந்துடாதீங்க.